3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21, 30ஆம் தேதி உள்ளவங்க எமரால்டு போடக்கூடாது.
ம்.
அடுத்து 7, 16, 25ஆம் தேதி உள்ளவங்க முத்து பயன்படுத்தக்கூடாது. அடுத்து பவளமும் பயன்படுத்தக்கூடாது. இதுமாரி பயன்படுத்தக்கூடாதெல்லாம் நான் சொல்லிட்டேன்.
எந்தெந்த தேதியில பிறந்தவர்கள் பயன்படுத்தலாம் சார் இந்த முத்துக்களை எல்லாம்?
ஆமாம், இப்போது பயன்படுத்துகிறவங்க எதுனாக்கா 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவங்க முத்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
6, 15, 24 உள்ளவங்க எமரால்டு பயன்படுத்தலாம். அப்போது டைமண்டில் வந்துட்டு ஒரு வேளை அவங்களுக்கு சில பேர் சொல்லுவாங்க, நான் ஜிர்கானு போடுறேன்னுப்பாங்க டைமண்ட். அதுவும் வந்துட்டு ஜிர்கானுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அது ஒரு ஜிர்கானுங்கிறது அமெரிக்கன் டைமண்ட். அது அமெரிக்கன் டைமண்ட் மாதிரியே இருக்கும்.
ம்.
அமெரிக்கன் டைமண்ட்றது வேறு.
ம்.
அந்த ஜிர்கான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டைமண்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். சில பேர் நாங்கள் வந்துட்டு ஏன்னா அமெரிக்கன் டைமண்டுங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சிந்தட்டிக், அது ஒரிஜினல் டைமண்ட் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அதனுடைய பாடம் மாதிரி பண்ணி ஒரு சின்ன உள்ள டாட் இருக்கும், டைமண்டுடைய ஸ்மெல்லு உள்ளே இருக்கும் அது.
ம்.
அதனால் அமெரிக்கன் டைமண்ட்னா கூட டைமண்டை ஒத்துக்காதவங்க நீங்கள் போடவே கூடாது அட் எனி காஸ்ட்டு.